Hi, hello, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். நமக்கு நார்மலாக ஜென்ரலாக ஜீரகத்தை பற்றி தெரியும். பட் இந்த கருஞ்சீரகத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்லையும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பிராண்டட் க்ராசரிஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ப்ரைஸ் சேவிங்காக நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எப்படி பை பண்ணுறது அப்படின்ற லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பை பண்ணிக்கோங்க, மணியை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக லாஸ்ட் வீடியோ லாஸ்ட் வீக்கில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், அதில் போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். கருஞ்சீரகத்தை பல வழியில் நம்ம பயன்படுத்தலாம். சமைக்கும் போது மசாலா பொடி, எண்ணெய், தேநீர் என பலவற்றுக்கும் இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அதுவும் இல்லாமல் வெறும் வயிற்றில் சூடான நீரில் இந்த கருஞ்சீரகத்தில் குடித்தா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகத்தில் நிறையா யூஸ்ஃபுல் இருக்குது அப்படின்றதுனால நம்ம ரெகுலராக சமையலில் மசாலா பொடியெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி மசாலா பொடிக்காக இந்த கருஞ்சீரகத்தின் தூள் செஞ்சு மசாலா போல் நம்ம சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகத்தை பொடி செஞ்சு தேன், பூண்டு விழுதுடன் சேர்த்து கூட நம்ம சாப்பிடலாம். அதே போல் கருஞ்சீரக எண்ணெய் வந்து தடவுனா அப்படி தடவி வந்தோம் அப்படின்னா முடி உதிர்தல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். முடி வளர்ச்சிக்கும் இது உதவி செய்யும். கருஞ்சீரக பொடியை சூடான நீரில் கலந்து நம்ம டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம். இந்த கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சளி இருமலுக்கு கருஞ்சீரகம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். சிறுநீரக பிரச்சனைகள், அதாவது சிறுநீரில் கல் கல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பிரச்சனை, அதனால் ஏற்படும் வலியை கூட இந்த கருஞ்சீரகம் போக்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ள அந்த கருஞ்சீரகத்தினால் சாப்பிட்றதுனால வெயிட் லாஸ் வந்து குறைக்கலாம், வெயிட்டை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி இந்த கருஞ்சீரகத்தில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. இது லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருப்போம். ஸோ அதனால் நோய் எதிர்ப்பு சக்திக்காக இந்த கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக நம்ம சாப்பிடலாம். இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் உதவியாக இருக்குது. ரத்த அழுத்தம் பிபியை கட்டுப்படுத்தவும் இந்த கருஞ்சீரகம் வந்து உதவியாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இல்லையா, கருஞ்சீரக எண்ணெய் தடவுறதுனால முடி முடி வந்து உதிர்தலும் முடி வளர்ச்சிக்கும் இது ரொம்ப நன்மையாக இருக்குது. கருஞ்சீரகம் நம்ம டெய்லி உணவில் எடுத்துக்கிறதுனால சரும பிரச்சனைகளும் நீங்கும். அதாவது சருமத்தில் முகப்பரு, எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுல அதெல்லாம் வந்து கருஞ்சீரகத்தினால நம்ம தீர்த்து கொள்ள முடியும். அதே போல் கருஞ்சீரகம் செரிமானத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தினால இவ்வளவு நன்மைகள் இருக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியணும் இல்லையா? எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை சுடுதண்ணியில் கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அதே போல் சமையலில் மசாலா பொருள் சேர்க்கும் போது கருஞ்சீரக மசாலாவும் சேர்த்து வச்சு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரக எண்ணெய் ரெடி பண்ணி தலைக்கு தடவிட்டு வந்தால் அந்த முடி உதிர்தல் வந்து நின்று போயிட்டு வளர்ச்சி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும்.
டீ குடிக்கிறதுக்கு பதிலாக சுடுதண்ணிலே இந்த கருஞ்சீரக பொடியை போட்டு நம்ம டீயாக யூஸ் பண்ணி குடிக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் தினமும் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு இருக்கிற ஒரு நோய்களில் பல நோய்கள் வந்து இந்த கருஞ்சீரகத்தினால குணப்படுத்த முடியும். இந்த கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால உடலுக்கு சூடாக குளிர்ச்சியா அப்படின்னு சில பேருக்கு கொஷின் வரலாம். ஸோ இந்த கருஞ்சீரகம் வந்து உடலுக்கு சூடு கொடுத்து குளிர்ச்சினால் வரப்படும் பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. அதாவது சூட்டுனால் ஏற்படும் சோர்வு, சோம்பல் இந்த பிரச்சனைகள்லாம் இந்த கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால முறியடிக்கப்படுது. குளிர்ச்சினால் ஏற்படும் அந்த மூக்கடைப்பு, சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த கருஞ்சீரகம் தீர்வாக அமையும். ரத்தத்தை சுத்திகரித்து ரத்த ஓட்டம் சீராக செயல்பட இந்த கருஞ்சீரகம் உதவுகிறது. சளி இருமலுக்கு இந்த கருஞ்சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருஞ்சீரக தூள் எடுத்துட்டு அதில் ஒரு தேங்காய் எண்ணெயில் சூடு பண்ணி அதை வடிகட்டி ரெண்டு மூக்குலையும் ரெண்டு ரெண்டு சொட்டு விடலாம். அப்படி சொட்டு விடும்போது மூக்கில் இருக்க இருமல் பிரச்சனை, சளி பிரச்சனை தீரும். அதனால் இந்த கருஞ்சீரகம் ரொம்ப நோய் நிவாரணியாக வந்து விளங்குகிறது. இதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம். இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் சரி செய்யும் குணம் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் கருஞ்சீரகம் யூஸ் பண்ணாதவங்க யாருனா இருந்தீங்க அப்படின்னு அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணுற சாப்பாட்டில் லைட்டாக கலந்துக்கோங்க. அதனால பல நன்மைகள் நமக்கு இருக்குது. ஸோ அதை மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.